என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பு கூடாக இது வழங்கப்பட்டாலும் இதற்கான நிதி அனுசரணையை வழங்கியவர்கள் இருவர். ஒன்று காரை சேனாதி என்பவர் இருபது சைக்கிள்களுக்கும், தானா தயாகரன் எங்களுடைய பழைய மாணவர், அவர் வந்து நான் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினுடைய நிறுவனருடைய சகோதரன், அவர்கள் இரட்டையர்கள், அவர் ஐந்து சைக்கிள்களை வழங்கி இருபத்தி ஐந்து சைக்கிள்களை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். நான் அவருக்கு மிகுந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த பெரிய ஒரு உதவியை எங்களுடைய கல்லூரிக்கு செய்தமைக்காக. வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினுடைய உதவி திட்டத்தின் கீழ் நூறு சைக்கிள்களை வழங்குகின்ற ஒரு வேலை திட்டத்தை மிக குறுகிய காலத்திலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்.
நாங்கள் ஒரு பெரிய செயற்பாட்டுக்காக இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். ஒரே நேரம் இருபத்தி ஐந்து சைக்கிள்களை பிள்ளைகளுக்கு வழங்குகிற நிகழ்வுக்காக ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த பெரிய கைங்கரியத்தை எமக்கு செய்திருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவன் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினுடைய நிறுவனர், வவுனியா மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து சைக்கிள்கள் கடந்த வாரம் வழங்கப்பட்டிருந்தன. இப்பொழுது எங்களுடைய கல்லூரிக்கு இருபத்தி ஐந்து சைக்கிள்களை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நான் அதிபர் என்ற வகையிலே வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினுடைய நிறுவனர் எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவர், எமது ஊரை முரசுமோட்டையை சேர்ந்தவர் என்ற வகையிலே நான் அவருக்கு நன்றி கூறுகின்ற அதே நேரத்தில் இவ்வாறான ஒரு உதவிக்காக நாங்கள் பெருமையும் கொள்கிறோம். எனக்கு ஆரம்பத்திலே அவர் எடுத்து இருபது சைக்கிள்களை தரலாம் என்று கூறினார். பின்னர் இன்னும் ஐந்து சைக்கிள்களை உங்களுக்கு வழங்கலாம் என்ற அடிப்படையில் இருபத்தி ஐந்து பிள்ளைகளை வகுப்பாசிரியர்களோட உதவியோடு தெரிவு செய்து இன்று இந்த சைக்கிள்களை வழங்கியிருக்கிறோம். நேற்றைய தினம் இந்த சைக்கிள் வவுனியாவிலிருந்து எடுத்து வரப்பட்டது. இந்த செயற்பாட்டுக்கு எங்களுடைய பழைய மாணவன் பிரபாகரன் அவர்களுடைய வாகனத்தை தந்து இந்த சைக்கிள்களை எடுத்து வருவதற்கு அனுசரணை வழங்கியிருக்கிறார். எங்களுடைய பழைய மாணவர் செந்தீவன் அவர்கள் வன்னி மைந்தனோடு கல்வி கற்றவர். அவர் நேரடியாக சென்று இந்த சைக்கிள்களை எடுத்து வந்து இப்பொழுது பிள்ளைகளுக்கு கொடுக்க இருக்கிறார். அந்த முயற்சியிலே எங்களுடைய பழைய மாணவன் நிபுணர்களும் இணைந்து செயற்பட்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பெற்றோராகிய உங்களுக்கு நான் கூறுகின்ற விடயம், ஒரு சைக்கிள் என்பது ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும். நாங்கள் காலால் நடந்து எங்களுடைய கர்மங்களை பார்ப்பதை விடவும், நாங்கள் செல்கின்ற அந்த வேகத்தை விடவும் சைக்கிளில் செல்கின்ற அந்த வேகம் என்பது பல மடங்கு வேகமாயிருக்கும். எனவே எங்களுடைய செயற்பாடுகளை வேகமாக முடிப்பதற்கு இந்த சைக்கிள் வழங்கல் என்பது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், ஆதரவாக இருக்கும். அந்த முயற்சியை செய்தமைக்காக நாங்கள் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்புக்கு நன்றியை கூறிக்கொள்வதோடு, நீங்கள் இந்த சைக்கிள்களை பெறுவதற்கூடாக விரைவாக பாடசாலைக்கு வருவீர்கள், விரைவாக பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு செல்வீர்கள், விரைவாக வீட்டிலிருந்து டியூஷனுக்கு போவீங்க, டியூஷனில் இருந்து விரைவாக நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க. வேறு ஏதாவது தேவை என்றாலும் உங்களுடைய செயற்பாடுகள் விரைவுபடுத்தப்படும். மற்றது மோட்டார் சைக்கிள் மாதிரி இல்லை, உங்களோட அம்மா அப்பா மோட்டார் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பு கூடாக இது வழங்கப்பட்டாலும் இதற்கான நிதி அனுசரணையை வழங்கியவர்கள் இருவர். ஒன்று காரை சேனாதி என்பவர் இருபது சைக்கிள்களுக்கும், தானா தயாகரன் எங்களுடைய பழைய மாணவர், அவர் வந்து நான் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினுடைய நிறுவனருடைய சகோதரன், அவர்கள் இரட்டையர்கள், அவர் ஐந்து சைக்கிள்களை வழங்கி இருபத்தி ஐந்து சைக்கிள்களை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
எனவே வன்னிமைந்தன் தந்த இந்த சைக்கிள்கள் இருபத்தைந்தும் ஒரு இடத்தில் நிற்க வேணும். எல்லாரும் இருபத்தைந்து பேரும் வரணும். இருபத்தைந்து பேரும் இந்த சைக்கிளை தான் வரணும். அது மிக முக்கியம். பத்து பேர் வர பதினஞ்சு சைக்கிள் வீட்டில் நிற்கிறீர்கள். இல்லைன்னா நான் அந்த சைக்கிளை வாங்கி போட்டு திருப்பி கொடுப்பேன், வேறொரு பிள்ளையை கொடுப்பேன். இதில் உங்களுக்கு ஒரு இதொன்று தந்திருக்கிறோம், ஒரு எக்ரிமெண்ட் ஒன்று இதில் சைன் பண்ணியிருக்கிறோம். அதை நான் வேணுமென்ற வாசித்து காட்டலாம். இதில் பாருங்க, திருச்செல்வம் கவிப்பிரியன் ஈருருளி வழங்கல் வழங்கலும் பயன்படுத்தலும். ஈருருளிகள் எமது பயணத்தினை விரைவுபடுத்துகின்றன, இலகுவாக்குகின்றன. பாடசாலை மாணவர்களின் ஈருருளிகளை பயன்படுத்துவதால் விரைவாக உரிய நேரத்துக்கு பாடசாலைக்கு வந்து கற்றல் நடவடிக்கைகளில் உற்சாகமாக ஈடுபட முடிகிறது. உங்களின் குடும்ப நிலையினை கருத்தில் கொண்டு இந்த ஈருருளிகள் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் உங்கள் கல்வி அடைமட்டம் உயர வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்க. பல மாணவர்களுக்கு தேவை இருப்பினும் உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இந்த ஈருருளிகள் வழங்கப்படுகின்றன. பின்வரும் நிபந்தனைகளோடு இந்த சைக்கிள்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். ஒன்று, உரிய மாணவர்கள் மட்டுமே இந்த ஈருருளிகளை பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது, தாய் தந்தையோ வேறு குடும்ப அந்த அங்கத்தவர்களோ பாடசாலை நேரத்தில் ஈருருளிகளை பயன்படுத்த முடியாது. ஈருருளிகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதோடு சுத்தமாகவும் பராமரிக்க வேண்டும். ஈருருளியை யாருக்கும் விற்கவோ கைமாற்றவோ முடியாது. அவ்வாறு செய்யின் சட்ட ரீதியாக அவை மீளப்பெறப்பட்டு வேறொரு மாணவருக்கு வழங்கப்படும். மே மேற்குறித்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி மாணவரும் கையொப்பம் வைக்கணும், பெற்றோரும் கையொப்பம் வைக்கணும். எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நாங்கள் கொடுக்குற சைக்கிள் எல்லாமே இப்படி ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு சைக்கிள், ஆனால் இதை உதவுவதற்கு அது இருபது சைக்கிள். அப்போ இருபது சைக்கிளுக்கு பெரிய ஒரு காசை செலவழித்து தான் அவர்கள் தருகிறார்கள். எனவே நீங்கள் இதை மானசீகமாக எங்களுக்கு தந்த உதவி, இதற்கூடாக நாங்கள் படித்து பெரியவர்களாக வர வேண்டும் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இனிமேல் நீங்கள் பிந்தியெல்லாம் வர முடியாது. ஏன்? அந்த சைக்கிளை தந்தவர்கள் நீங்கள் நேரத்துக்கு வந்து படிக்கணும் என்றதுக்காக தான் தந்திருக்கணும். எனவே கூடுதலாக பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் நான் வன்னிமைந்தன் டிக்டாக் அமைப்பினருக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். அதே நேரம் அவர்களுடைய இன்னும் ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. இந்த இருபத்தி ஐந்து சைக்கிளையும் பெற்றுக்கொண்ட உங்களிடம் ஸ்மார்ட் போன் இருக்கு. அந்த ஸ்மார்ட் போனில் நீங்கள் அந்த வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் வன்னிமைந்தன் யூடியூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். அதுவும் அவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கு. இந்த நான் இப்போ கதைக்கிற விஷயம், நீங்கள் சைக்கிள் பெற்றது எல்லாமே அந்த இணையதளத்தில் வரும். அப்போ நீங்கள் அதை ஃபாலோஸாக இருக்கும். அப்போ எனவே நீங்கள் வன்னிமைந்தன்.